வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் நாற்பத்தி ஆறு. கால் தூய்மை இல்லா களிமாவும் கால்கடிந்து மேல் தூய்மை இல்லாத வெங்களிரும் சீறிக் கருவி வேகுண்டுரைப்பான் பள்ளி இம்மூன்றும் குறுக்கார் அறிவுடையார். விளக்கம்: திறனிழந்த குதிரையையும் பாகன் சொற்படி கேட்கப் பழகாத யானையையும் அதிகம் கண்டிப்பு கொண்ட கல்வி சாலையையும் அறிவுடையார் சேரமாட்டார். அறத்திற்கே அன்பு சார் பெண்பத் அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அறத்திற்கு மட்டுமல்ல வீரத்திற்கும் அன்பே துணை என்கிற வள்ளுவர் வாக்கை வாசிக்கும் போது அனைத்திற்கும் அடிப்படை அன்புதான் என்று தெரிகிறதல்லவா? அப்படி ஒரு அன்பில்லாமல் கண்டிப்புடன் கற்பிக்கப்படும் எந்த பாடமும் மனதில் எந்த அளவுக்கு பதியும் என்பது கேள்விக்குறிதானே. சரி, கதைக்கு வருகிறேன். பணியிடமாற்றம் காரணமாக அந்த ஊருக்கு புதிதாக வந்தவர்கள் அவர்கள். சக அலுவலக நண்பர்கள் ஆலோசனைப்படி அந்த ஊரிலிருந்த ஒரு சிறந்த பள்ளியில் தன் மகனை சேர்த்தார் அவர். நன்றாக படிக்கக்கூடிய மாணவன்தான். ஆனால் சேர்ந்த சில நாட்களில் வந்த முதல் தேர்வில் மிகவும் குறைந்த மதிப்பெண் பெற்றிருந்தான். அடுத்த தேர்வில் இரண்டு பாடங்களில் மட்டுமே தேர்ச்சி பெற்றிருந்தான். ஒரு நாள் இவரிடம் மிகவும் சோர்வாக வந்து, அப்பா, அடுத்த வாரம் ஆசிரியர் பெற்றோர் சந்திப்பு என்று சலிப்புடன் தெரிவித்தான். புது அலுவலகம், புதிய ஊர் என்று ஏகப்பட்ட வேலையிலிருந்த அவருக்கு அன்றுதான் தன் மகனின் சோர்வு கண்ணில் பட்டது. ஏதோ சரியில்லை என்று ஊகித்தவர் அந்த வார இறுதி விடுமுறை நாளில் மனைவியையும் மகனையும் வெளியே அழைத்து வந்தார். மாலை ஒரு பூங்காவில் அமர்ந்தவர் மெல்ல மகனிடம் அவனின் பள்ளி பற்றி பேச ஆரம்பிக்க சட்டென்று முகம் மாறினாலும் தன் மனதில் இருந்த வருத்தத்தை தந்தையிடம் பகிர ஆரம்பித்தான். அப்பா, உங்களுக்கே தெரியும் எனக்கு கூடைப்பந்து விளையாட்டில் எந்த அளவுக்கு ஆர்வம் உள்ளது என்பதை. இந்த பள்ளியில் கூடைப்பந்து மைதானம் இருப்பதை பார்த்ததால் தான் நான் மகிழ்ச்சியுடன் இந்த பள்ளியில் சேர்ந்தேன். ஆனால் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களுக்கு மட்டும்தான் விளையாட அனுமதி என்கிறார்கள் அவர்கள். முதல் தேர்வில் எனக்கு உடல்நலம் சரியில்லாமல் போனதால் என்னால் சரியான மதிப்பெண் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகு இவர்களின் கண்டிப்பின் அளவு எல்லை மீறி போனது. என் போன்ற சில மாணவர்களை தேர்ந்தெடுத்து எங்களை தனித்தனியாக அமர வைத்தார்கள். யாருடன் பேசவோ பழகவோ வாய்ப்பில்லை. இதனால் என்னால் படிப்பில் சரியாக கவனம் செலுத்த முடியவில்லை. அடுத்த தேர்வில் என்னால் சில பாடங்களில் தேர்ச்சி பெறவே இயலவில்லை. என்னை வேறு பள்ளிக்கு மாற்றிவிடுங்கள் அப்பா என்று கலங்கி நின்றான். அவன் தந்தையோ சிந்தித்து, மாற்ற வேண்டியது உன்னை இல்லை, உன் பள்ளியை என்று கூறி சிரித்தார். அடுத்து அவர் அதிர அதிரடியாக தன் பிள்ளை போல் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோரை சந்தித்தார். அனைவரும் சேர்ந்து முடிவெடுத்து பள்ளி நிர்வாகத்திற்கு தங்கள் பிள்ளைகளின் பிரச்சனைகளை குறித்து கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதம் ஆசிரியர் பெற்றோர் சந்திப்பு அன்று நிர்வாகத்திடம் தந்தார்கள். அத்துடன் அந்த கடிதத்தின் நகலை அரசாங்கத்தின் கல்வித்துறைக்கும் அனுப்பி வைத்தார்கள். இவர்கள் பிரச்சனையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்ட நிர்வாகம் உடனடியாக சில மாற்றங்களை செய்ததும் அது பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு மிகவும் அவசியமாக இருந்ததையும் சொல்லத்தான் வேண்டுமா?
இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. அன்பை கலந்து புகட்டும் பாடம் மாணவர்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.